மிதுன ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற கோச்சார கிரகங்கள் ரீதியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்று பார்க்கிறோம். தன்னுடைய கற்பனை ஆற்றல்கள், தன்னுடைய பேச்சாற்றல் மூலமாக ஒவ்வொருவரையும் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அதாவது நீங்க அப்படியே ஒரு ஹேண்ட் ரைட்டிங்ல ஒரு அங்கீகாரம் பெறுவீங்க. உங்க கையெழுத்து ஒரு அற்புதமா இருக்கும். அவ்வளவு அற்புதமான ஒரு கையெழுத்து உங்களுக்கு இருக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன ராசியில உள்ளவங்களுக்கு அதிகபட்சம் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல அதிகமா வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. அதே போல பத்திரப்பதிவு, இந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஃபீல்ட்லாம் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க ரொம்ப அதிகமான பேர் பயணிக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதே போல ஜோதிடத்துறையிலையுமே மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இயல்பாகவே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட ஆர்வம் அதிகமா இருக்கும். கிரகங்களுடைய விஷயங்கள் அப்சர்வ் பண்ணுவீங்க. ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா உங்களுக்கு ஆல்ரெடி அந்த கிரகங்களுடைய தன்மையில ஒரு ஈர்ப்பு வரும். நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நோக்கி பயணிப்பதற்கான விஷயங்கள்ல நீங்க இறை வழிபாடை மட்டும் முழுமையா நம்புனீங்கன்னா நீங்க உறுதியா சூப்பரா இருப்பீங்கிறது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்ட்ரோல சொல்ற விஷயம். ஸோ அதே போல இந்த மார்ச் மாசத்துல நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசியின் அதிபதியான புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரனோடு இணைந்து அமர்ந்திருப்பதனால சமயோக புத்தி மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையில சில பிரச்சனைகள், சில மன அழுத்தங்கள் ஏதேனும் இருக்கு. என்னுடைய கணவர் என் கூட பேச மாட்டேன்னு சொல்லி போயிட்டாங்க, நான் ரொம்ப நாளா காத்திருக்கேன், ஸோ அவங்க இப்பயா பேசிடுவாங்களா, ஒரு வார்த்தையா பேசிடுவாங்களா அப்படின்னு ஏதேனும் ஃபீல் பண்ற நம்மளுடைய மிதுனராசி பெண்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உறுதியாக உங்களுடைய கணவர் உங்களுடைய அன்பை புரிந்து கொண்டு மீண்டும் இந்த மாதம் இறுதிக்குள் பேசுவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் ஏற்படுத்தி தருகின்றன. அதே போல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல என்னன்னே தெரியாத ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. நாங்களும் ஆஸ்பத்திரி போறோம், ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம், ஸ்கேன் எடுக்க சொல்றாங்க, ஸ்கேன் எடுக்கிறோம், எக்ஸ்ரே எடுக்க சொல்றாங்க, எக்ஸ்ரே எடுக்கிறோம், ஆனா விட தெரியல. என்னன்னே புரியாத ஒரு புதிரில் ஒரு மருத்துவ செலவு இருக்கு, அது எப்ப தீரும் நாங்க ஒரு இயக்கத்துல இருக்கேன் அப்படின்னா இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்கு மேல உறுதியாக உங்களுக்கு அந்த மருத்துவத்துக்குரிய பிரச்சனை, அது மருத்துவத்துக்குரிய பிரச்சனையா அல்லது தேவையில்லாத மற்ற நபர்களின் செயல்பாடு மூலமாக ஏற்பட்ட பிரச்சனையாங்கிறத கிரகங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய, அதாவது உங்க கண்ணுக்கு நேரம் காட்டும். அதை நீங்க நல்லா வாட்ச் பண்ணீங்க, வழிபாடை கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு உங்க கண்ணுக்கு நேரம் தெரியும்.
தைரியமாக நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஓ, இது வந்து நம்ம உடல் ரீதியாக பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்கு சரியான மருத்துவரை நம்ம பார்க்கணுங்கிறத கண்டுபிடிப்பீங்க. ஸோ இல்லை அப்படின்னா இது மற்ற நபர்கள் நம்மளுடைய கந்திஷ்டி அப்புறம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதன் மூலமாக தேவையில்லாத செயல்பாடுகள் மூலமாக வந்த பிரச்சனை தான் அப்படிங்கிறத நீங்கள் மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே உறுதியாக உணர்ந்து அதற்கான செயல்பாடுகளை நீங்கள் பின்பற்ற முடியும். அதே போல் மன குழப்பங்கள், கவலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கேன். ஸோ இந்த விஷயங்கள் எனக்கு ஒரு, அதாவது நான் முடிவு எடுக்கிறேன், அந்த முடிவு எடுத்துட்டு நானே மாற்றிக்கிறேன், இது தப்பாக இருக்குமோ அப்படின்னு ஒரு பதட்டத்திலேயே நான் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு ஒரு சரியான ஒரு செயல்பாடு எனக்கு கிடைக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா உறுதியாக அந்த மார்ச் மாதம் துவக்கத்தில் இருந்தே உங்களுடைய மனக்குழப்பங்கள் விலகி நீங்கள் ஒரு விஷயத்தை உறுதியான செயல்பாடுகள் மூலமாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் இந்த மாதத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கா கடன் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சத்தியமாக கொடுத்துடாதீங்க. யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போடுறேன்னு சொன்னீங்கன்னா உறுதியாக போட்டுறாதீங்க. நான் வர்றேன், நான் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறேன், நீங்கள் முயற்சி பண்ணிக்கோங்க, நான் அந்த ஒரு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயங்கள்ல எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதத்தில் செய்துவிட வேண்டாம். டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கையெழுத்து போடுவதாக இருந்தால், அதாவது உங்களுக்கே ஒரு சொத்து கிடைக்க போகுது, இல்லை உங்களுக்கே ஒரு பாக பிரிவினை பண்றாங்க, உங்களுடைய உடன் பிறந்தவர்களோ இல்லை உங்களுடைய பங்காளிகளோ யாரோ ஒருத்தவங்க உங்களை சொத்து இந்த மாசத்தை பிரிச்சு கொடுக்க போறாங்க அப்படின்னா உறுதியா அந்த டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்க நல்லா ரீட் பண்ணிட்டு உங்களுக்கு உண்மையா இருக்கிற உங்களுடைய ஃபேமிலியில் உள்ளவங்ககிட்டயோ அல்லது நண்பர்கள்ட்டையோ கொடுத்தா அதையும் ஒரு தடவை வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடணும். அப்படி மேபி நீங்கள் அவசரப்பட்டு கையெழுத்து போட்டுட்டா என்ன ஆகும்னா, ஒரு ஒன்றரை கோடி ரூபா சொத்தை என்ன பண்ணுவாங்க, எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு கொடுத்த மாதிரி கணக்காட்டிடுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துரும்ல. ஸோ அந்த நிலை வரக்கூடாது என்பதற்காக தான் இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு இதை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க கவனமாக செயல்பட்டுக்கோங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றோம். ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாயாரின் உறவு முறைகள் அப்படின்னு சொல்லி இருக்காங்க பார்த்தீங்களா, அதாவது அம்மா வீட்டு வழி உறவுகள், அவங்ககிட்ட தேவையில்லாத விவாதங்கள் பண்ணிக்கிற வேண்டாம். ஏதாவது தேவையில்லாத வார்த்தைகள் அவங்க பேசுறாங்க, ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் உங்கள்கிட்ட வந்து வம் வீம்புக்குன்னே உங்கள்கிட்ட வம்புழுக்காங்கன்னா அவங்கள விட்டு விலகி சென்றுங்க. அவங்கள புரிய வைக்கணுங்கிற முயற்சி மட்டும் உறுதியாக எடுக்க வேண்டாம். நீ காட்டு பேசு, எனக்கு என்ன, நான் என்ன பண்ண போறேன், நீ பேசுற, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, சரியா அப்படின்னு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென்றுங்க. ஸோ அப்படி சென்று விட்டால் அடுத்து வரப்போற சூழ்நிலைகள்ல தன்னுடைய தப்பை அவங்களே உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்க, சாரி கேட்டு பேசுவாங்க. இல்லைன்னா நம்ம விவாதங்கள் தொடரும்போது என்ன ஆகும், தேவையில்லாத ஒரு மன அழுத்தமும் ஏற்படும். ஸோ நமக்கு ஒரு ஸ்டோரேஜ் மைண்ட் ஆயிரும், ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிரும். ஸோ அதனால நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பெண்களுக்கு, நம்மளுடைய மிதுன ராசி பெண்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்னா, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது வேலைக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் நம்மளுடைய மிதுன ராசியில் உள்ள மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறுவாங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் அறிவுத்திறமையை நீங்கள் வெளியே கொண்டு வந்து அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஸோ அதே போல் திருமணம் முடித்த நம்மளுடைய மிதுனராசி பெண்களுக்கு பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய கணவர் வந்து இப்போ ஒரு ஒரு அமௌண்ட் கொடுக்காங்க அப்படின்னா அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமான லாபம் பெற்று உங்களுக்கு கொஞ்சம் லாபத்தை அதிகமாக கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அதே போல் உங்களுக்கு பிடிச்ச ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அதே போல் வெளி ஊர்களுக்கு போய் சென்று வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் நம்மளுடைய மிதுன ராசி குடும்ப பெண்களுக்கு உறுதியாக செயல்பட போகிறது என்று பார்க்கிறோம். அதே போல நண்பர்கள், மிதுனராசி நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றங்களும் உண்டு. எதிர்பார்த்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்களும் உண்டு. புதிய நண்பர்கள் விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயமும் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்றோம். ஏதாவது புதிய நட்பு உறவுகள் வருதுன்னா அந்த நட்பு ஃபில்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அவசரப்பட்டு சேர்த்துட்டீங்கன்னா என்ன ஆகும், தேவையில்லாத ஒரு சின்ன சிக்கல்கள், தேவையில்லாத ஒரு மன அழுத்தங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும் என்று சொல்றேன். ஸோ உங்களுக்கு உடல் ரீதியா என்ன பிரச்சனை வரும், உடல் ரீதியா என்ன ஒரு அழுத்தம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவலி கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஹெட் பெயின் கொஞ்சம் அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் அடிப்பாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான சூழ்நிலைகள் உண்டாக போகிறது. ஸோ இதெல்லாம் வந்து இன்கேஸ் உங்களுக்கு வருதுன்னா என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கவனமாக அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் உடனே எடுத்து சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியான கருத்து. அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாதத்துல மார்ச் மாசத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடை பின்பற்றுங்க. தொடர்ந்து மாசம் முழுவதுமே புதன்கிழமை புதன்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது மூலமாக உங்களுடைய அனைத்து விதமான வெற்றிகளையும் அனைத்து விதமான மகிழ்ச்சிகளையும் நீங்க பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு உறுதியாக சப்போர்ட் பண்ணும். ஆஞ்சநேய பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார் என்று கூறிக்கொள்கிறேன்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்களுடைய ராசியிலேயே லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் வீற்றிருக்கிறாரு இந்த மாதத்துல. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மிதுன ராசி என்பவர்கள் எப்போதுமே ஒரு சுயநலம் பாராமல் எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கிறத விட நம்மை சார்ந்து இருப்பவர்கள் நல்லா இருக்கணும். அதே சமயத்துல பாசிட்டிவ் திங்கிங் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு நிறைய இருக்கும். அதே சமயத்துல மற்றவர்களை சட்டுன்னு நம்பக்கூடியவர்கள், எந்த விதமான ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் தன்னுடைய எண்ணத்துல இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஒளிவு மறைவே இருக்காது. ஏதாவது செய்யறதா இருந்தா கூட அந்த குடும்பத்துல உடனே ஒரு ஆலோசனை பண்ணிப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களையும் சேர்த்து அந்த விஷயத்துல இன்வால்வ் பண்ணுவீங்க. அதே சமயத்துல வேற யாருக்காவது தப் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்ல உறவினர்களுக்கோ யாருக்கு எது நடந்தாலும் சரி அந்த இடத்துல முன்னின்று போய் உதவி செய்பவர்களும் நீங்க மிதுன ராசி அன்பர்களாக இருப்பீங்க. கடந்த காலத்துல அந்த நெருங்கிய ஒரு நண்பர்கள், நெருங்கிய உறவினர்கள் மூலமாக, நெருங்கிய நபர்கள் மூலமாக அதிகமான ஒரு அவமானங்களையும் சந்திச்சிருக்கிறீங்க ஒரு ஒன் இயர் பேக். அதெல்லாம் மறந்து போய் திரும்பியும் அவர்கள்கிட்டயே ஒரு ஒரு நல்ல விதமாக பழகக்கூடியவர்கள்னா இந்த மிதுன ராசி அன்பர்களாக தான் இருப்பீங்க. இப்போ உங்களுடைய எண்ணம் எல்லாமே எப்படி இருக்கு? என்னுடைய வாழ்க்கையில நான் இழந்தது எல்லாத்தையுமே மீட்டு எடுக்கணும், அடுத்து என்னுடைய வாழ்க்கையில நான் பேக் டு பெவிலியன்ற மாதிரி நல்ல ஒரு அடையாளத்தை நான் இந்த சமுதாயத்துல கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. அதுக்குண்டான ஒரு ஆரம்ப படியாக தான், அதாவது ஒரு ஆரம்ப துவக்கமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அந்த லாப ஸ்தானாதிபதி, அடுத்து ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி. ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதின்ற ஒரு பாவகத்துக்கு உண்டான மறுபெயரே பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல வந்துடும். நிறைய எதிரிகளை சம்பாதிச்சு வச்சிருக்கிறீங்க. ஏன்னா நீங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப வெகுளித்தனமாக ஒரு இன்னசென்டாக நீங்க பக பழகும் போது எல்லாருடைய கவனமும் எல்லாருடைய ஈர்ப்பும் உங்க மேலதான் இருக்கும். இதை பிடிக்காம இதை தவிர்க்கிறதுக்காக சில பேர் உங்களுக்கு ஒரு சில சூழ்ச்சியான விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ளேயே செய்வதற்கு ஆள்லாம் இருக்கிறாங்க. அதனால அவர்களை கூட சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை அந்த செவ்வாய்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு தைரியமான ஒரு மனதிடத்தை உடையவர்கள் தான் அந்த செவ்வாய் ராசியிலேயே, அதாவது அந்த ராசியிலேயே இருக்கும்போது நம்ம சொல்வோம். அதனால அந்த செவ்வாய் இருக்கும்போது மிக அதிகமான ஒரு தன்னம்பிக்கையையும் ஒரு மனோதிடத்தையும் இந்த மாதத்துல நீங்க வச்சுக்கிட்டு எல்லாரையும் சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உடையவர்களாக இருப்பீங்க. அந்த இடத்துல உங்களுடைய தொழிலுக்கு உண்டான முயற்சிகள் நூறு சதவீதம் நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு முயற்சிகளாக இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க தொழில்ல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணும், இல்ல ஏதோ ஒரு மெட்டீரியல் வாங்கி போட்டு ஒரு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்கிறீங்க, ஒரு புது ப்ராடக்ட் உள்ள கொண்டு வரலாம், அதாவது அந்த இடத்துக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்க பார்க்கும்போது அதுல நிறைய தடைகள், அதை செய்ய விடாம சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அதே இடத்துல அந்த வருமான பாதிப்பும் உங்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே விலகி போயாச்சு. இந்த மார்ச் மாதத்துல நீங்க என்ன செய்யணும், எந்த இது ப்ராடக்ட் புதுசா நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழில முழுமையாக அதை சாதிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கு. அதன் மூலமாக நல்ல லாபங்கள், வருமானங்கள், மேலும் மேலும் அந்த தொழிலுக்குண்டான ஒரு வளர்ச்சிகள் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு மாதத்தின் முற்பகுதியில இருக்கிறாங்க. அடுத்த மாதத்தின் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா சூரியன், சனி, புதன், சுக்கிரன் இந்த மாதிரியான ஐந்து கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்கும் போது தொழில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. லாபஸ்தானாதிபதி ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ராசியிலே இருக்கிறார், சொல்லவே வேண்டாம். அந்த தொழில்ல வரக்கூடிய லாபம் எல்லாமே மூலதனமாக மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதனும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த தொழில் மேலும் மேலும் நூறு சதவீதம் வளர்ச்சியை, எவ்வளவுக்கு எவ்வளவு அதல பாதாளத்துக்கு போச்சோ இந்த தொழில் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அது எல்லாத்தையுமே இந்த மாதத்துல மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். நிறைய மிதுன ராசி என்பர்கள் ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் நிறைய காசு லாஸ் பண்ணியிருப்பீங்க. அது எல்லாத்தையுமே இந்த மாதத்துல மீட்டெடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேறு வழியில உங்களுக்கு அந்த வருமானம் வரக்கூடிய ஒரு தருணம். எந்த ஷேர் மார்க்கெட்ல நீங்க இழந்தீங்களோ அந்த ஷேர் மார்க்கெட்டின் மூலமாக இல்லாமல் வேறு வழியில உங்களுக்கு அந்த அந்த வருமானங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. உதாரணத்துக்கு நீங்க ஒரு வேலையிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்கிரிமெண்ட், நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அங்கீகாரமும் அந்த வேலையில கிடைப்பதற்குண்டான ஒரு மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல மிதுன ராசி என்பர்கள் புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு முயற்சிகள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்குண்டான முயற்சிகள் நூறு சதவீதம் வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இருக்கும். நீங்க என்ன செஞ்சாலும் சரி அந்த முயற்சிகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு லாபத்தை, அந்த தொழில் மூலமாக ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய மனநிலை பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரு பாசிட்டிவா நடக்கணும், நடந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலை தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருக்க போது. இந்த பாசிட்டிவான ஒரு எண்ணங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு நேர்மறையான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்துல ஆயிரம் குழப்பங்கள் இருந்தாலும் இந்த மாதத்துல ஒரு ஸ்டெடியாக ஒரு ஸ்திரத்தன்மையோட எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் ஒரு அங்கீகாரமாக இதுதான் நம்ம முடிவெடுக்க போறோம், இதுதான் செய்யணும், ஏன் குழம்பிக்கிட்டே இருக்கிறோம், நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாதே அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்திரத்தன்மையாக முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் இருக்க போது. இந்த காலகட்டத்துல ஏழாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துல வக்ரமா இருக்கிறாரு. அதனால திருமண முயற்சிகள்ல சின்ன ஒரு தடைகள் இந்த மாதத்துல இருக்கு. திருமண முயற்சிகள் எடுக்கும் போது அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது உங்களுக்கு. திருமண முயற்சிகள் எடுக்கும் போதே ஏதோ ஒரு எங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவா இல்லை, ஏதோ ஒரு நெகட்டிவா தோணுது அப்படின்னா அதை ஓ-, ஓரம் கட்டிடுங்க. இந்த மாசம் எடுக்க வேண்டாம், அடுத்த மாசம் நீங்க அதற்குண்டான முயற்சிகள்ல எடுக்கலாம் இந்த மிதுன ராசி என்பர்கள். ஏன்னா நிறைய மிதுன ராசி என்பர்கள் இப்பதான் ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டு வரீங்க. அப்போ அடுத்த ஒரு வாழ்க்கை தரத்தின் ஒரு உயர்வாக தான் இந்த திருமண முயற்சிகள்லாம் நம்ம ஈடுபடுறோம். அப்படி இருக்கும்போது திருமண முயற்சி ஃபர்ஸ்டே நம்ம பண்ணும்போது ஏதோ ஒரு தடை வருது, உங்களை அறியாம ஏதோ ஒரு மனசுல ஒரு நெகட்டிவா தோணுது அப்படின்ற போது அதுல ஒரு சின்ன ஒரு இழுபறி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஏதாவது ஒண்ணு தடையா இருந்துச்சு அப்படின்னா ஓரங்கட்டி வச்சிடுங்க. அதுக்கப்புறமா அதை நீங்க பாத்துக்கலாம். ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டு அதிபதி உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சின்னதா விரயங்கள், மன கஷ்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா அப்படியே திருமணம் ஆனாலும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாசத்துல இப்பதான் புதுசா திருமணம் ஆயிருக்கிறாங்க, ஒரு நாலு மாசம் ஆகுது அப்படின்னா இந்த மாதத்துல அந்த திருமணத்துல புதுசா இருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு சின்னதா கருத்து வேறுபாடோ இல்ல அந்த திருமணம் மூலமாக ஏதாவது ஒரு விரைய செலவோ இல்ல ஏதாவது ஒரு நோய் தொந்தரவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இதை பெரிய அளவு நீங்க மனதளவுல போட்டு பாதிக்கப்பட்டுக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை அமைப்பு நல்லா இருக்கு, தொழில் அமைப்பு நல்லா இருக்கு, வருமான அமைப்பு நல்லா இருக்கு. இது எல்லாமே நல்லா இருக்கும்போது இந்த திருமணம் சம்பந்தமாக சில விஷயங்கள்ல மாத்திரம் சின்னதா ஒரு பேக்லாக் இருக்குது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள்ல சில விரிசல்கள் கடந்த காலத்துல இருந்திருக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே சீராகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குடும்ப உறவுகள்னு சொல்லும் போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு, இந்த மார்ச் பிளஸ் ஏப்ரல் மாசத்துக்கு ரெண்டு மாசத்துக்கு மட்டும் சில தேவையில்லாத பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகரிக்க கூடதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க பெரிய அளவு மனசுல போட்டு குழப்பிக்காம இந்த மிதுன ராசி என்பர்கள் அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி நீங்க நகர்ந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு அந்த குடும்பத்துல பாதிப்பு இருக்காது. ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்ததுன்னா ஒரு வார்த்தைகள்ல நிதானமா நீங்க கவனமா இருந்துட்டீங்கன்னாலே போதும், மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த குடும்பத்துல ஒரு பெரிய அளவு பாதிப்புகள் இந்த மாதத்துல இருக்காது.